மாணவர்களுக்கு இனிய வணக்கம். இயல் ஆறிலே நாம் அடுத்ததாக பார்க்க இருக்கக்கூடிய பகுதி கவிதை பேழை. கவிதை பேழையில் சிலப்பதிகாரம் என்கின்ற காப்பியத்தில் புகார் காண்டத்தில் வரக்கூடிய அரங்கேற்று காதை என்கின்ற பகுதியில் தான் வரக்கூடிய ஒரு பாடல் பகுதியை தான் நம்ம பார்க்க இருக்கின்றோம். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தினுடைய நூல் அறிமுகம் அப்படிங்கிறது நமக்கு வந்து என்னதுங்க புதுசாக சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. நமக்கு வந்து என்னதுங்க நம்ம சிறிய வகுப்புலேருந்து சிலப்பதிகாரத்தினுடைய கதையிலெல்லாம் கேட்டு வந்துட்டுருப்போம், பாடல்களையும் படித்து வந்துட்டுருப்போம். அந்த வகையில் சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டத்தில் அரங்கேற்று காதையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடலை தான் நம்ம பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னாடி சிலப்பதிகாரத்தை பற்றி சில கருத்துக்களை பேசிட்டு போயிடலாம். நூல்வெளிக்கு வாங்க. பென்சில் கையில் வச்சுக்கோங்க. முக்கியமானதெல்லாம் வந்து அன்லைன் பண்ணிடலாம். பாருங்கள், சிலப்பதிகாரத்தில் உள்ள அரங்கேற்று காதையின் ஒரு பகுதி பாடமாக வைக்கப்பட்டுள்ளது. சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய என்னதுங்க அரங்கேற்று காதையில் இருக்கக்கூடிய பாடல் பகுதி தான் நமக்கு, அதில் ஒரு பகுதி நமக்கு பாடமாக வைக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழரின் கலை, நாகரிகம், பண்பாடு முதலானவற்றை உள்ளடக்கிய கருவூலமாக சிலப்பதிகாரம் திகழ்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா சிலப்பதிகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடித்தட்டு மக்களிலிருந்து அரசன் வரைக்கும் அவர்களுடைய வாழ்க்கை நிலையை என்னதுங்க எடுத்துரைக்கக்கூடிய ஒரு காப்பியமாக அற்புதமாக வார்த்தெடுத்துள்ளார் இளங்கோவடிகள். என்னதுங்க அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்க்கை நிலை எவ்வாறு இருந்தது, அரசர்களுடைய வாழ்க்கை நிலை எவ்வாறு இருந்தது, என்னங்க அவர் அடித்தட்டு மக்களுடைய என்னதுங்க ஏழை மக்களுடைய அவங்களுடைய கலாச்சாரம் எப்படி இருந்தது, அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் எவ்வாறு இருந்தது, ம பிறரிடையே பழக போகக்கூடிய அந்த பழக்க வழக்கம் எவ்வாறு இருந்தது, அவருடைய திருவிழாக்கள் எவ்வாறு இருந்தது, அவருடைய வணிக போக்குவரத்து எவ்வாறு இருந்தது, இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய ஒரு காப்பியமாகத்தாங்க சிலப்பதிகாரத்தை வந்து இயற்றியிருந்தார் இளங்கோவடிகள். அதனால தான் தமிழரின் கலை, நாகரிகம், பண்பாடு எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே சொல்லியிருக்காரு. அரசருக்கும் என்னதுங்க மக்களுக்கும் இடையே உள்ள உறவு எவ்வாறு இருந்தது அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது, அரசகுடி அல்லாதவர்களை காப்பியத்தின் தலைமக்களாக வைத்து பாடியதால் இது குடிமக்கள் காப்பியம் எனப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது என்னங்க இப்போ காப்பியம்னு வச்சுக்கோங்களேன், மிக உயர்ந்தவர்களை தான் வச்சு பாடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. என்னங்க அடி என்னதுங்க ஒரு சாதாரண குடிமக்கள் அவங்களையும் நம்ம வச்சு பாட முடியும், எழுத முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னங்க அப்படி சாதாரண குடிமக்களாகத்தானே நம்ம கோவலன் கண்ணகியும் நம்ம அறிய முடிகிறது. இந்த சிலப்பதிகாரத்தில் முக்கியமான கதாபாத்திரங்கள் யாருங்க? கோவலன், கண்ணகி. அவர்கள் என்ன அரசர் வீட்டு குழந்தைகளா? இல்லை அல்லவா? இல்லை பெரிய பணக்காரங்களா? இல்லையே. அவங்க ஒரு சாதாரண என்னதுங்க வணிகம் செய்யக்கூடிய ஒரு வியாபாரிகளுடைய மகன் மகள். அவர்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. அவர்களுடைய வாழ்க்கை நிலை எவ்வாறு மாறுபடுகிறது, ஊழ்வினை காரணமாக என்ன நடக்கிறது அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடியதான் சிலப்பதிகாரமாக இந்த இடத்துல நமக்கு இளங்கோவடிகள் கொடுத்திருக்கின்றார். அந்த இடத்துல என்னதுங்க சாதாரண ஒரு குடிமக்களை பற்றி பாடுறதுனால இது குடிமக்கள் காப்பியம் எனப்படுகிறது. இது அன்லைன் பண்ணிக்கோங்க. புகார், மதுரை, வஞ்சி காண்டங்கள் முறையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது சிலப்பதிகாரத்தில் எத்தனை காண்டங்கள் இருக்கிறதுனா மூன்று காண்டங்கள் இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுவோம். புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். அதே மாதிரி எத்தனை காதைகள் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா முப்பது காதைகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். அந்த புகார் மதுரை வஞ்சி இருக்கு இல்லைங்களா, அது மேலே அப்படி எழுதிக்கிங்க. புகார் காண்டம் அப்படிங்கிறது பத்து காதைகளை கொண்டுள்ளது. மதுரை காண்டம் அப்படிங்கிறது பதிமூணு காண்டங்களை உடையது. வஞ்சி காண்டம் அப்படிங்கிறது ஏழு காதைகளை உடையது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இது எல்லாத்தையும் என்னதுங்க எழுதி வச்சுக்கோங்க. புகார் பத்து, மதுரை பதிமூணு, வஞ்சி ஏழு. சரிங்களா? என்னங்க வஞ்சி காண்டங்கள் முறையே சோழ பாண்டிய சேர மன்னர்களை பற்றியவை என்பதால் மூவேந்தர் காப்பியம் எனவும் அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மூன்று வேந்தர்களை பற்றியும் என்னதுங்க உள்ளுக்குள்ளே சொல்லியிருக்காங்க சிலப்பதிகாரத்தில். மூன்று வேந்தர்களை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோவலனுக்கும் கண்ணகிக்கும் திருமணம் நடந்தது என்னதுங்க சோழ நாட்டில் தான் வருதுங்க. எப்படிங்க சோழ நாட்டில் தான், அதாவது புகார் காண்டம் இருக்கு இல்லைங்களா, இந்த புகார் காண்டம் அப்படிங்கிறது எதில் வருதுன்னா சோழ நாட்டில் தான் வருது. அப்போ அங்கே தான் அவங்க பிறக்கிறாங்க, வளர்றாங்க, என்னதுங்க திருமணம் பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் நடைபெறுகிறது. அதுக்கப்புறம் அவர்களுடைய வாழ்க்கையை நடத்துகிறாங்க. என்னங்க அதுக்கப்புறம் பொருள் தேடி என்னதுங்க கோவலன் பிஸ்னஸ் ரீதியாக வெளியில் வர்றான். அதுக்கப்புறம் தான் மாதவியை பார்க்குறான். இதெல்லாமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. அதுக்கப்புறம் தங்களுடைய செல்வங்கள்லாம் இழந்ததுக்கப்புறம் என்னதுங்க பிழைப்பு தேடி மதுரைக்காக வர்றாங்க. அங்கே வந்து என்னதுங்க தீ சில தீ நிமித்தங்கள்னால க சிலருடைய சூழ்ச்சியினால கோவலன் வந்து என்னதுங்க கொல்லப்படுகிறான். உடனே இந்த செய்தி கேட்டு என்னங்க மதுரை மாநகர் மக்களிடையே போய் என்னதுங்க ஊர்சூல் வரி அப்படிங்கிற காதையில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கண்ணகியோடைய அவல நிலையை வந்து பாடியிருப்பார். அவ்வளோ இதாக இருக்கும். பெண்களை பார்த்து பாடுவா, என்னங்க பெரியோர்களை பார்த்து பாடுவா, குழந்தைகளை பெற்ற மக்களை நீங்கள்லாம் கேளுங்க, என் எனக்கு இழைக்கப்பட்ட அநீதி அப்படின்லாம் சொல்லிட்டு என்னதுங்க ஊர் நகர மக்களை எல்லாம் பார்த்து பாடிட்டு தான் அதுக்கப்புறம் மன்னனை போய் பார்த்து என்னங்க பாண்டிய மன்னா அப்படின்னு சொல்லிட்டு மன்னரவே எதிர்த்து பேசக்கூடிய ஒரு காட்சி அமைப்புகள்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் பாண்டிய என்னதுங்க பாண்டிய தேசத்தையே அழித்ததாகவும், அதுக்கப்புறம் என்னதுங்க தண்ணி அந்த தன்னுடைய கோபமெல்லாம் அப்படியே இறங்கி அதுக்கப்புறம் அப்படியே பக்கத்தில் மதுரைக்கு பக்கத்தில் கேரளா இருக்கு இல்லைங்களா, அப்படியே நடந்து போய் அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் அந்த சேரநாட்டு மலை தொடர்ச்சியில் ஏறி வானுலகம் சென்றதாகவும் கதை சொல்லப்படுகிறது. இது இந்த மாதிரியெல்லாம் வருது. சரிங்களா? சரி, ரைட், ஓகே. பாருங்கள், சரி, மூன்று மன்னர்களை பற்றி பாடுவதால் இது மூவேந்திர காப்பியம் என அழைக்கப்படுகிறது. முதன் முதலாக பெண்ணை முதன்மை பாத்திரமாக கொண்டு அவள் அரசனை எதிர்த்து வழக்காடியதை பாடியதால் புரட்சி காப்பியம் என அழைக்கப்படுகிறது. என்னங்க, சாதாரண ஒரு கொடி ஒரு பெண் அவ வந்து என்னதுங்க தன் கணவனுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை எதிர்த்து அரசன் என்று வாராமல் அரசனுடைய அவையில் அமைச்சரவையில் அமைச்சர்கள் முன்னாடி போய் என்னதுங்க ஒரு தனியாளாக நின்று எதிர்த்து போராடினாள், நீதி கேட்டு வாதாடினாள். அதனால் என்னதுங்க இது ஒரு புரட்சி காப்பியம் எனவும் சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அடுத்தது இயல், இசை, நாடகம் ஆகிய மூன்று கூறுகளும் இடம்பெற்றுள்ளதால் முத்தமிழ் காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இயல், இசை, நாடகம் மூணையும் சொல்லியிருக்கிறதுனால என்னதுங்க முத்தமிழ் காப்பியம் சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது செய்யுளாகவும் பாடலாகவும் உரைநடையாகவும் பாடப்பட்டுள்ளதால் இது உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செய்யுளும் இருக்குது, உரைநடையும் இருக்குது. அதனால செய்யுளிடை என்னதுங்க பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உரடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் இந்நூல் பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், வரலாற்று காப்பியம் எனவும் அழைக்கப்படுகிறது. இதெல்லாத்தையும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சிலப்பதிகாரத்தின் கதை தொடர்ச்சி மணிமேகலையில் காணப்படுவதால் இவை இரண்டும் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன. ஏன்னா கோவலனுக்கும் என்னதுங்க கண்ணகிக்கும் குழந்தை பிறந்ததாக அங்கே சொல்லப்படலை. அதே கோவலனுக்கும் மாதவிக்கும் குழந்தை பிறந்தது, அது மணிமேகலை என்று பெயரால் அழைக்கப்பட்டது அப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், படிச்சிருக்கோம். சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த சிலப்பதிகாரத்தினுடைய கதையின் தொடர்ச்சி மணிமேகலையிலும் வர்றதுனால என்னதுங்க இது இரண்டும் இரட்டை காப்பியங்கள் என்று என்னதுங்க அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். என்னங்க, சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இது அப்படி அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் என்று பாரதி குறிப்பிடுகிறார். சேரன் செங்குட்டுவன், சேரன் செங்குட்டுவனுடைய தம்பி யாருங்க? இளங்கோவடிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா இளங்கோவடிகள் வந்து சேர நாட்டை சேர்ந்தவர். சரிங்களா? சேர நாட்டை சேர்ந்தவர் தான். சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் என்று பாரதி குறிப்பிடுகிறார். அப்போ அடுத்து பாருங்க, வரந்தருகாதை, அதையும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. வரந்தருகாதையில் இளங்கோவடிகள் தன்னை பற்றிய குறிப்பை தருகையில் தான் செங்குட்டுவன் தம்பி என்பதை குறிப்பிட்டுகிறார் அப்படி குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது சேரனுடைய நான் சேரனுடைய சேரன் செங்குட்டுவனுடைய தம்பி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவரும் என்னதுங்க அரச குடும்பத்தில் வராரு. அதுக்கப்புறம் என்னதுங்க தனக்கு இந்த அரச பதவி, முடிசூடு விழா இதெல்லாமே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்னதுங்க புலவராயிடுறாருங்க. சரிங்களா? அதனால் இப்போ இவர் வந்து என்னதுங்க நூல்கள், கவிதைகள் எல்லாமே இயற்றினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த ப காப்பியத்தையும் இயற்றியிருக்கின்றார். இது வந்து பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரத்தினுடைய கருத்துக்கள். அதே மாதிரி கூடுதல் செய்தியாக சிலப்பதிகாரத்தை எவ்வாறு பிரிக்கலாம் அப்படின்னா சிலம்பு கூட்டல் அதிகாரம் அப்படின்னு பிரிக்கலாம். சிலப்பதிகாரம் சிலம்பு கூட்டல் அதிகாரம் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம் சிலப்பதிகாரம். அதே மாதிரி இது ஐம்பெரும் காப்பியங்களில் என்னதுங்க தமிழ் ஒன்று. அதே மாதிரி தமிழில் எழுதப்பட்ட ஐ என்னங்க காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது கிபி இரண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்ல வந்தேன். சரிங்களா? அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் கிபி இரண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படிங்க கிபி இரண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை அடிகள் இருக்குது அப்படின்னா ஐயாயிரத்தி ஒரு அடிகள் உடையது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க ஐயாயிரத்தி ஒரு அடிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ காண்டம், காதை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? காண்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பிரிவு, காதை அப்படிங்கிறது என்னதுங்க உட்பிரிவு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தது இது நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என சிலப்பதிகாரத்தை புகழ்ந்தவர் யார் அப்படின்னா பாரதியாரை சொல்லலாம். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று என்னங்க சிலப்பதிகாரத்தை புகழ்ந்தவர் யார் அப்படின்னா பாரதியாரை சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இதில் இவர் கா இவருடைய காலம் வந்து என்னதுங்க கிபி இரண்டாம் நூற்றாண்டு. சமயம் வந்து பார்த்தீங்கன்னா சமண சமயத்தில் வராரு. இவர் இளங்கோவடிகள் சேரன் செங்குட்டுவனுடைய தம்பியாக வராரு. இந்த சே என்னதுங்க இளங்கோவடிகள் சேரன் செங்குட்டுவனுடைய தம்பியாக வராரு. வரந்தருகாதையில் தன்னுடைய குறிப்பு பற்றி சொல்கையில் இவரே சொல்லியிருக்காரு. இளவரச பட்டத்தை துறந்து என்னதுங்க இப்போ இந்த துறவரம் மேற்கொண்டவர் யாருங்க? இளங்கோவடிகள். இது எல்லாமே என்னதுங்க நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ம் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரம் கூறும் மூன்று உண்மைகள் அப்படிங்கிறது சொ நம்ம படிச்சிருப்போம். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றுவதும், உரைசால் பத்தினியை என்னதுங்க உயர்ந்தோர் ஏத்தலும், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பதும், இதெல்லாமே என்னதுங்க நம்ம சிலப்பதிகாரம் கூறும் மூன்று உண்மைகள் நமக்கு எடுத்துரைக்கின்றது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மூவேந்தருக்கும் உரியது, அதாவது முடிகெழு வேந்தர் மூவருக்கும் உரியது அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாங்க அப்படின்னா சீத்தலை சாத்தனார் சொல்கிறாங்க. அதாவது சேர சேர மன்னனும் சீத்தலை சாத்தனாரும் என்னதுங்க அப்படியே நகர்வலம் வருகின்ற பொழுது கோ என்னதுங்க கோவலன் வந்து கண்ணகி வானுலகம் அழைத்து சென்ற காட்சியை அந்த சேர நாட்டு குன்றுகள், அந்த மலைக்குன்றுகளில் வாழக்கூடிய மக்கள் பார்த்ததாகவும், பார்த்த செய்தியை என்னங்க அந்த வழியாக வந்த செங்குட்டுவனுடன் சொல்ல சொல்லும்போது சீத்தலை சாத்தனார் வந்து ஆமாம் நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒரு காப்பியத்தை எழுதுங்கன்னு சொல்கிறப்ப என்னதுங்க உடனே இளங்கோவடிகளை வர சொல்லி சொல்கிறாரு, முடிகெழு வேந்தர் என்னதுங்க முடிகெழு வேந்தர் மூவருக்கும் வேறு உரியது அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் தான் மூன்று நாடுகளுக்கும் போய் பாடல்லாம் பாடியிருக்கீங்க, மன்னர்களை பார்த்துருக்கீங்க, மக்களுடைய வாழ்க்கை நிலை என்னங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். ஆகையால் இளங்கோவடிகள் அவர்களே நீங்கள் இந்த சிலப்பதிகாரத்தை ஏற்றுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சீத்தலை சாத்தனார் வந்து கேட்டுக்கிறார். நான் என் கதை நிகழ்வை நான் சொல்கிறேன், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எழுதிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அப்புறம் என்ன பண்ணுறாரு இளங்கோவடிகள், நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படிங்க? சரி நான் எழுதுறேன், நாட்டு என்னதுங்க நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சையலும் சிலம்பு என இப்போ என்னதுங்க பாரதியார் வந்து புகழ்ந்திருக்கார். அதே மாதிரி தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சில சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பாடியிருக்கார். இப்படி பலரால் பலரும் சிறப்புகள் பெற்ற இந்த சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டத்தில் அரங்கேற்று காதையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ப என்னதுங்க பாடலில் ஒரு பகுதியை நமக்கு பாடமாக கொடுத்துருக்காங்க. பாடப்பகுதிக்குள்ளே போகலாம். அதற்கு முன் நுழை முன் நுழை முன் பாருங்கள், பென்சில் கையில் வச்சுக்கோங்க. பிற உயிரினங்களிலிருந்து மனிதனை தனித்து காட்டுவது கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிற உயிரினங்களிலிருந்து என்னதுங்க மனிதனை தனித்து காட்டுவது கலையாமல் இல்லைங்களா? இப்போ நம்ம ஒரு இப்போ மிருகங்களுக்கு மத்தியில் இப்போ நம்ம வாழ்கிறது மனிதன்கிற வாழ்க்கையே வந்து ஒரு கலை அப்படி தான் நம்ம வச்சுக்க வச்சுக்க முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே மனிதர்களுக்கு மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து விளையாட்டு கலையில் வந்து என்னதுங்க ஆர்வமிக்கு ஆர்வம் மிகுந்த ஒருத்தராக இருப்பார். ஓவிய ஓவியத்தில் ஒருத்தர் இருப்பார், சிற்பக்கலையில் ஒருத்தர் வந்து என்னது ஆர்வம் மிகுந்து இருப்பார். அவர் செய்யக்கூடிய அசாதையான அந்த வெற்றிகள் அப்படிங்கிறது என்னதுங்க வியக்கத்தக்க வகையில் இருக்கும். இது எல்லாமே என்னதுங்க அவர்களை தனித்து காட்டுவது அப்படிங்கிறது அவர்கள் சார்ந்திருந்த கலை, சார்ந்திருக்கும் கலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது நுட்பமான தன்மையையும் திறனையும் உள்ளடக்கியது. நம்மளுடைய என்னதுங்க திறமையை காட்டக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கலைகளில் நடனக்கலை தமிழர்களால் போற்றப்பட்டு கற்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் கலையில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நடனக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழர்களால் என்னதுங்க நடன நடனக்கலைக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு என்னதுங்க எல்லாருமே கற்றுக்கணும்னு ஆர்வம் இருந்ததுக்கு. நடனம் கற்பவர்கள் பலர் முன்னிலையில் அரங்கேற்றம் செய்வர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பரதநாட்டியம்லாம் இருக்குது அப்படின்னா என்னங்க அதை நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னா அதை கற்றுக்கிட்டு என்னங்க ஒரு ஸ்டேஜில் போயிட்டு எல்லாத்துக்கு முன்னாடி அந்த நம்ம கற்றுக்கிட்ட அந்த அர பரதநாட்டியத்தை அரங்கேற்றம் செய்வார்கள். இது இன்றும் காணப்படுகிற ஒரு வழக்கம். இன்றைக்கும் என்னதுங்க அது இப்போ நம்மளால் பார்க்க முடியும். நிறைய கோயில்கள் எல்லாம் பாருங்கள், இந்த திருவிழாக்கள் இறைவனுக்கு விசேஷ நாட்கள்லாம் வரும் பொழுது கோயில் மண்டபத்தில் இந்த குழந்தைங்க சின்ன குழந்தையிலேருந்து என்னதுங்க ஓரளவு பெரியவங்க வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, அந்த இறைவனுடைய பெருமையை போற்றி என்னதுங்க அந்த பரதநாட்டியத்தை அர அரங்கேற்றம் செய்வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரூரில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் உள்ளுக்குள்ளே போனோடனே என்னங்க கோயிலுக்குள்ளே அந்த கருவறைக்குள்ளே கா போகிற அந்த பகுதியில் நால்வர் அரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இப்படி சுற்றி வரக்கூடிய இடத்துல இருக்குதுங்க. எப்படிங்க நால்வர் அரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே ஒரு ஸ்டேஜ், இந்த டோக்கன்லாம் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அபிஷேக சீ அபிஷேகம் பண்ணுறதுக்குலாம் அர்ச்சனை சீட்லாம் கொடுக்குறாங்களே, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இருக்கும் நால்வர் அரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் நிறைய தடவை பார்த்துருக்கேங்க. நிறைய விசேஷ தினங்கள்லாம் போகிறப்ப பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து என்னங்க ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து தங்களுடைய அந்த பரதநாட்டியத்தை அங்கே வந்து ஆடுவாங்க. அவ்வளோ அதான் அரங்கேற்றம் செய்வது, எல்லாரும் உட்காந்து பார்ப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி அரங்கேற்றம் செய்வார். இது இன்றும் காணப்படுகிற ஒரு வழக்கம். கலை ஒரு சமூகத்தின் பண்பாடு, வரலாறு, அழகியல் போன்ற கூறுகளை வெளிப்படுத்துவதாக அமைகிறது. அவ்வகையில் தமிழர் வாழ்வு முழுமையும் கலைகளால் நிறைந்ததாக காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அன்னை என்னங்க இன்னைக்கு தாங்க எல்லாரும் எல்லாம் பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு பணம் பணம்ன்ட்டு எல்லாம் ஓடுறாங்க. அன்னைக்கு மக்கள் அவன் அந்த அளவுக்கு அன்னைக்கு தேவைகள் இல்லைங்க. எப்படிங்க தேவைகள் இல்லை. அதனால் மக்கள் வந்து தங்களுடைய எண்ணங்களை எல்லாத்தையும் இது போன்ற கலைகளில் ஈடுபடுத்தி என்னதுங்க ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கையும் கற்றறிந்தவர்களாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வல்லு கவிஞர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஈடுபாட்டோடு இருந்திருக்கிறாங்க மக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல மாதவியினுடைய நாட்டியத்தை பற்றி சொல்ல இருக்காங்க. அவள் எப்படி நாட்டிய பயிற்சி எடுத்துக்கிட்டா, நாட்டிய அரங்கு, அந்த நாட்டிய ஸ்டேஜ் அரங்கு இருக்கு இல்லைங்களா, டான்ஸ் ஆடுறதுக்கு உண்டான அந்த டே ஸ்டேஜ் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ் எப்படி இருக்குது, யார் முன்னாடி ஆடுனா, எவ்வளோ பரிசு வாங்கினா, அங்கே ஸ்டேஜில் வந்து இவ கொஞ்சம் ஆடக்கூடியதுக்கு இவளுக்குன்னு கொஞ்சம் இடம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இசை வாத்தியங்கள்லாம் இசைப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் எப்படி இசைச்சாங்க, என்னதுங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. இப்போ பாடலுக்குள்ளே போகலாம்.
இப்போ அந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா மாதவி என்னதுங்க அந்த கை அசைவுகளில் என்னதுங்க பரதநாட்டியம் ஆடிட்டு இருக்கா. அதுக்கு அவளுக்கு பின்னாடி பாருங்க என்னங்க அந்த மிருதங்கம் இந்த புல்லாங்குழல்லாம் வச்சுக்கிட்டு என்னதுங்க வா வாசிக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க. அதே மாதிரி ஓவியங்கள்லாம் மேலே அவளுடைய தலைக்கு மேலே ஓவியங்கள் வரைஞ்சி வச்சுருக்காங்க. அதே மாதிரி அவளுடைய இடது கைக்கு பக்கத்தில் பாருங்கள் திரைகள், அந்த திரைச்சீலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஒரு காட்சி முடிஞ்சதுன்னா மீண்டும் கொஞ்சம் நேரம் கழித்து வருவாங்களே, அது வரைக்கும் அந்த இதை ஸ்க்ரீனை மூடி இருப்பாங்க. அந்த ஸ்க்ரீன் இருக்குது. இது எல்லாமே என்னதுங்க ஒரு ஸ்டேஜ்னா இப்படி தானே இருக்கும், நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அந்த வகையில் என்னங்க முதல் பாடல் அப்படிங்கிறது பாருங்கள், மாதவியின் நாட்டிய பயிற்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாதவியின் நாட்டிய பயிற்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாடல் பாருங்க. பெருந்தோள் மடந்தை தாதவில் புரிகுழல் மாதவி தன்னை ஆடலும் பாடலும் அழகும் என்று இக்கூறிய மூன்றின் ஒன்று குறைபடாமல் ஏழாண்டு இயற்றி ஓர் ஈர் ஆறு ஆண்டில் சூழ்கழல் மன்னர்க்கு காட்டல் வேண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ஒவ்வொரு பாடலாக போகலாம், சரிங்களா? மாதவியின் நாட்டிய பயிற்சி பாருங்க. பெருந்தோள் மடந்தை தாது அவில் புரிகுழல் மாதவி தன்னை ஆடலும் பாடலும் அழகும் என்று இக்கூறிய மூன்றின் ஒன்று குறைபடாமல் ஏழாண்டு இயற்றி ஓர் ஈர் ஆறு ஆண்டில் சூழ்கழல் மன்னர்க்கு காட்டல் வேண்டி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பெருந்தோள் மடந்தை அப்படின்னா அழகிய பெரிய தோள்களை உடைய மாதவி அப்படிங்க. அழகிய அவளுடைய தோள்பட்டை இந்த இருக்குங்களா, இடது தோள்பட்டை வலது தோள்பட்டை, அதை சொல்றாங்க. பெருந்தோள் மடந்தை அப்படின்னா அழகிய பெரிய தோள்களை உடைய அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தாது அவில் புரிகுழல் மாதவி தன்னை, தாது அவில் புரிகுழல் மாதவி தன்னை அப்படின்னா தேனும் தாதுவும், அதாவது தேனும் தாதுவும் நிறைந்த பூக்களை அணிந்த சுருண்ட கூந்தலை உடையவள் மாதவி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தாது அவில் புரிகுழல் மாதவி, சுருண்ட கூந்தல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படிங்க புரிகுழல் அப்படின்னா சொல்லும் பொருள்ல பார்த்தீங்கன்னா சுருண்ட கூந்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? தாது அவில் புரிகுழல் மாதவி தன்னை, அதாவது தாது அப்படின்னா இந்த இடத்துல என்னதுங்க தேனும் தாதுவும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தேனும் தாதுவும் நிறைந்த பூக்கள், அந்த பூக்களுடைய வாசம் அப்படி சொல்றாங்க. அந்த பூக்களுடைய தன்மையை சொல்றாங்க. பூ பூக்களை தேடி வந்து என்னதுங்க வண்டு வந்து என்னதுங்க தேன் வந்து என்னதுங்க உறிஞ்சு எடுத்துகிட்டு போகுது இல்லைங்களா? அந்த தேன் இருக்கக்கூடிய அந்த பூக்களை சொல்கிறாங்க. தேனும் தாதுவும் நிறைந்த பூக்களை அணைந்த என்னங்க தா புரிகுழல் அப்படின்னா சுருண்ட கூந்தல் அப்படின்னு ஒரு பொருளுங்க. சுருண்ட கூந்தலை உடையவள் மாதவி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, இப்படிப்பட்ட மாதவி இக்கூறிய மூன்றின் ஒன்று குறைபடாமல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன கூறிய மூன்றின் ஒன்று குறைபடாமல்? ஆடலும் பாடலும் அழகும் என்று இக்கூறிய மூன்றின் ஒன்று குறைபடாமல். ஆடல் ஆடல் டான்ஸுக்கு குறைவில்லை, பாட்டு பாட்டு பாடுறதுக்கு அதுக்கும் குறைவில்லை, அவளுடைய அழகுக்கும் குறைவில்லை. ஆடலும் பாடலும் அழகும் என்று இக்கூறிய மூன்றின் ஒன்று குறைபடாமல், அதாவது கூத்து, பாட்டு, ஒப்பனை என்று நாடக மகளிருக்கு உரிமையாக சொல்லப்படும் இம்மூன்றில் ஒன்றும் குறைவுபடாமல். அவளை பார்த்தா என்னதுங்க அழகுக்கு அழகு, நடனம், அந்த நடனத்தை என்னதுங்க பார்த்தா எல்லாருமே என்னதுங்க ஈர்த்துருவாங்க, ரசித்து பார்ப்பாங்க. அதே மாதிரி பாடல், அவளுடைய இனிமையான குரல், இந்த மூன்றில் எதுவுமே குரல் இல்லைப்பா, எல்லாமே டாப் டக்கர் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி எல்லாத்தையும் குறையில்லாமல் என்னங்க ஏழாண்டு இயற்றி ஓர் ஈர் ஆறு ஆண்டில் சூழ்கழல் மன்னருக்கு காட்டல் வேண்டி. ஏழு ஆண்டு இயற்றி அப்படின்னா ஐந்தாண்டு முடிவில் என்னதுங்க ஆடல் கற்பதற்கான சடங்குகளை செய்து ஏழு ஆண்டு வரை ஆடல் கலையை பயின்றாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படிங்க? ஐந்தாண்டு முடிவில் ஆடல் கட கற்பதற்கான சடங்குகளை செய்து ஏழாண்டு வரை ஆடல் கலையை பயின்றாள். அதாவது என்னங்க ஏழு வருஷம் என்னதுங்க அந்த ஆடல் கலையை கற்றுக்கிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது பரதநாட்டியத்தை கற்றுக்கிட்டா என்னதுங்க. அடுத்து பாருங்க, ஓர் ஈரு ஆறு ஆண்டில் சூழ்கழல் மன்னருக்கு காட்டல் வேண்டி. ஓர் ஈர் ஆறு ஆண்டில் தனது, அதாவது ஈர் ஆறு அப்படின்னா என்னதுங்க ரெண்டாறு எவ்வளோங்க பன்னெண்டு அளவா, பன்னெண்டு வயசுல தன்னுடைய பன்னெண்டாவது வயசுல சூழ்கழல் மன்னருக்கு காட்டல் வேண்டி அப்படின்னா சூழ்கழல் அப்படின்னா வீரக்கழல் அணிந்த, வீரக்கழல் அணிந்த அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அணிந்த சோழ மன்னனது அரசவைக்கு தனது ஆடலை காட்டுவதற்காக வர்றா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படிங்க? சூழ்கழல் மன்னருக்கு வீரக்கழல், வீரக்கழல் அணிந்த என்னங்க சோழ மன்னனுடைய அரசவைக்கு வரா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதுக்கு? தன்னுடைய ஆ என்னதுங்க பரதநாட்டியத்தை காட்டுவதற்காக, ஆடி காட்டுவதற்காக. ஏழு வருஷம் அதை கற்றுக்கிட்டாங்க இல்லைங்களா? அந்த கற்றுக்கிட்ட அந்த பரதநாட்டியத்தை யாருடைய முன்னாடி? மன்னருடைய முன்னாடி அரங்கேற்றம் செய்வதற்காக, முதன் முதலாக மன்னருக்கு முன்னாடி அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காக என்னதுங்க தன்னுடைய இசைக்குழுவினரோடு எங்கே வர்றா? அந்த நாட்டிய அரங்கிற்கு வருகிறாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூழ் கழல், கழல் அப்படின்னா என்னதுங்க இந்த இடத்துல சிலம்பு அப்படின்னு கூட நம்ம பொருள் வச்சு பொருள் வச்சுக்கலாம், எழுதிக்கிங்க. கழல் அப்படின்னா சிலம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த என்னதுங்க வீரச்சிலம்பை காலிலே அணைந்த மன்னருக்கு காட்டல் வேண்டி, சோழ மன்னனுக்கு அதை காட்டுவதற்காக வர்றா. எதுக்காக? தான் ஏழு வருஷம் கற்றுக்கிட்ட அந்த என்னங்க நாட்டியத்தை என்னதுங்க ஈராறு பன்னெண்டு வயதில் என்னது காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வர்றா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டா இல்லைங்களா? அவள் மாதவி ஆடுவதற்காக தயார் செய்யப்பட்டிருந்த அந்த நாட்டிய அரங்கம் எவ்வாறு அமைக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறத தான் இப்போ சொல்ல போகிறாங்க. எனவேங்க நாட்டிய அரங்கம் எப்படிங்க நாட்டிய அரங்கம் எவ்வாறு அமைக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறத இப்போ சொல்ல போகிறாங்க.
நாட்டிய அரங்கினுடைய அமைப்பு பார்ப்பதற்கு முன்னாடி அந்த மாதவியினுடைய நாட்டிய பயிற்சி பாடல் பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ நமக்கு புத்தகத்துக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பாடலுடைய பொருளும் கொடுத்துருக்காங்க. நம்ம கையோட அதையும் பார்த்துட்டு போயிடலாம். அடுத்த பக்கத்துக்கு வாங்க. இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா பாடலின் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு வலது பக்கம் பாருங்கள். மாதவியின் நாட்டிய பயிற்சின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இப்போ நம்ம பார்த்த பாடலுடைய பொருள் கொடுத்துருக்காங்க. மாதவி அழகிய தோள்களை உடையவள், தேனும் தாதுவும் நிறைந்த பூக்களை அணிந்த சுருண்ட கூந்தலை உடையவள். நம்ம பார்த்த அந்த சொன்ன விளக்கமும் பாடலுடைய பொருள் விளக்கமும் சரியாக வருதான்னு பார்த்துக்குங்க. ஆடல், பாடல், அழகு என்னும் இம்மூன்றில் ஒன்றும் குறைபடாமல் என்னதுங்க ஏழு ஆண்டு வரை ஆடல் கலையை பயின்றாள். ஐந்து ஆண்டில் ஆடல் கற்பதற்கான சடங்குகளை செய்து அஞ்சு வயசுல என்னங்க செஞ்சு என்னங்க கற்றுக்கிட்டா. ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு, மொத்தம் பன்னெண்டு வய பன்னெண்டு வயசு வரை கற்றுக்கிட்டா. அது என்னதுங்க மொத்தம் ஏழு வருஷம் கற்றுக்கிட்டா. சரிங்களா? ஏழு ஆண்டு வரை ஆடல் கலையை பயின்றால் அவள் தனது பனிரெண்டாவது வயதில் ஆடலை அரங்கேற்ற விரும்பினாள். எப்படிங்க பன்னெண்டாவது வயசில் ஆடலை அரங்கேற்றம் யார் முன்னாடி? அது என்னதுங்க பெரியோர்கள் அவையில் அரங்கேற்றம் செய்யணும். அப்போ தான் நம்ம நாட்டியம் கற்றுருக்கிறோம் கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறது தெரியும். வீரக்கழல் பூண்ட, எனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கழல் அப்படின்னா என்னதுங்க சிலம்பு. கழல் பூண்ட சோழ மன்னனது அரசவைக்கு வந்தாள். அவளுடன் ஆடல் ஆசான், இசையாசான், கவிஞன், தன்னுமையாசான், குழல் ஆசான், யாழ் ஆசான் ஆகியோரும் வந்திருந்தனர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இவங்கெல்லாம் என்னதுங்க இசை வாத்தியங்களை இசைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இவங்களை வந்து இவங்கெல்லாம் கூட வந்திருக்காங்க. இப்போ அடுத்து வந்து நாட்டிய அரங்கு அமைப்பு அப்படிங்கிறத நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.